ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் லதா. இன்றைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் கோயில் கோதண்டராமர் திருக்கோயிலில் தரிசனத்துக்காக பிரதோஷத்துக்காக நம்ம வந்திருக்கோம். பிரதோஷத்தில் இன்றைக்கு 1000க்கும் மேற்பட்டானோர் இந்த கோயில் விழாக்களில் தொடர்ந்து பங்கேற்றுட்டு வந்துட்டு இருக்காங்க. சாமி தரிசனமும் செய்துட்ருக்காங்க. இப்போ அபிஷேகம் முடிஞ்சு எல்லாருக்குமே தீபாராதனை ஆரத்தி காமிச்சு பக்தர்கள் எல்லாருக்குமே அந்த பிரசாதம், அதாவது விபூதி குங்குமம் கொடுத்துட்ருக்காங்க. கற்பூர ஆரத்தியும் பக்தர்கள் எல்லாருமே தரிசனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. தோஷங்கள் போக்கும் பிரதோஷம், அதாவது தோஷங்கள் அனைத்தையும் நீக்கக்கூடிய நாள் பிரதோஷம். பிரதி கூட்டல் தோஷம், பிரதினா தினமும், தோஷம்னா அந்த பாவங்கள். தினம்தோறும் நம்ம என்னென்ன பாவங்கள் நம்ம தெரியாமல் பண்ணுறோமோ அத்தனை பாவங்கள் அனைத்தையும் போக்கக்கூடிய நாள் பிரதோஷம் அப்படின்றது. மேலும் இந்த பிரதோஷ தினத்தில் 30 கோடி தேவர்களும் தேவாதி தேவர்களும் வந்து இறைவனை வந்து வழிபடுவதாக ஐதீகமும் உண்டு நம்மளுடைய பழங்காலத்தில். இதனால் கண்ணுக்கு தெரியாத சூட்சும ரூபத்தில் எல்லா தேவர்களும் வந்து இறைவனையும் இறைவியையும் சக்தியையும் சிவனையும் வழிபட்டு நந்தி பகவானுடைய இரு கொம்புகளுக்கிடையில் இறைவன் ஆனந்த நடனம் ஆடுகிறார் அப்படின்ற ஒரு தத்துவத்தோட நந்தி பகவானுக்கும் ஆராதனை அபிஷேகம் செய்யப்பட்ட இரு கொம்புகளுக்கிடையே இறைவனை தரிசனம் செய்வது என்பது இந்த பிரதோஷ தினத்தில் ஒரு சிறப்பான ஒரு தத்துவம் நம்மளுடைய கோயில்களில் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த திருக்கோயிலில் அபிஷேகம் அலங்காரம் முடித்துவிட்டு சிவபெருமானை நந்தி பகவானுடைய வாகனத்தில் வைத்து 3 முறை வலம் வருதல் அப்படின்ற ஒரு சிறப்பான நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. அதனை நாம் இன்று கண்டுகளிப்போம் இப்போது. ஓம் நம சிவாயம். ஓம் சக்தி.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.